வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது ஒரு பாடம் அருள்மொட்டு என்ற புத்தகத்திலிருந்து தண்டனை என்ற கவியை நாம் சிந்திக்கலாம். தவறுக்கு தண்டனை என்றுணர்ந்த நீதி, தவறுக்கு தண்டனை என்றுணர்த்த நீதி தழைக்கும் ஒரு மனிதனுக்கே சமுதாயத்திற்கோ. தவறுணர்ந்து திருந்தி நலம் கண்டு வாழ, தவறு உணர்ந்து திருந்தி நலம் கண்டு வாழ தக்க ஒரு சாதனைதான் என்ற போதும், தக்க ஒரு சாதனைதான் என்ற போதும் தவறுபவரை அன்புரைகள், அறிவுரைகள், தடுப்பதற்கு எச்சரிக்கை இவை கையாண்டு தவறுக்கு தண்டனையை கடைசியாக தவறு உணர்ந்து திருந்த என்பதற்கே அளிக்க வேண்டும். வாழ்க வளமுடன். ஒரு நிரபராதி தண்டித்து விடக்கூடாது என்பதை மனதிலே கொண்டு அந்த நீதிபதி நீதி வழங்குவது சிறப்பு என்று நாம் அறிந்திருக்கிறோம். இதை வலியுறுத்தும் வகையில் எக்காரணத்தை கொண்டும் ஒரு நிரபராதி தண்டித்து விடக்கூடாது என்பதை மனதிலே கொள்ள வேண்டும் என்பதையும், தண்டனை என்பது இறுதியாகவும் இருக்க வேண்டும். முதலிலே அறிவுரைகள், அன்புரைகள் இவைகளை கொண்டு தடுப்பதற்கு எச்சரிக்கைகள் செய்து அந்த குற்றவாளியை அவருடைய தவறை திருத்திக் கொள்வதற்காக நாம் என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ அவற்றை அனைத்தையும் நாம் செய்து கொண்டு வர வேண்டும். தவறுகளை திருத்த தண்டனை அளிக்கும் அந்த நிகழ்வு கடைசியாகத்தான் இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறார். தவறுக்கு தண்டனை என்று உணர்த்த நீதி, தவறுக்கு தண்டனை உண்டு என்பதை அவர்களுக்கு எச்சரிக்கையாக நாம் சொல்லலாம். ஆக அந்த தண்டனை உண்டு என்ற அந்த நீதி எவ்வாறு இழைக்க வேண்டும் என்று சொன்னால், மனிதனுக்கோ சமுதாயத்திற்கோ தவறு உணர்ந்து திருந்தி நலம் கண்டு வாழ்வதாக அந்த தண்டனை என்பதற்கு முன்னே அவர்களை திருத்தும் அந்த நலம் கண்டு வாழும் அந்த நீதிதான் முதலில் நிறுத்த வேண்டும். தக்க ஒரு சாதனைதான் என்ற போதும் நீதி என்பது தக்க ஒரு சாதனைதான் இருந்தாலும் தவறுபவரை அன்பு உரைகள் சொல்லி, அறிவுரைகள் சொல்லி, தடுப்பதற்கு எச்சரிக்கைகள் தந்து, இவை அனைத்தையும் செய்து இறுதியாக தவறுபவர்களை தண்டனை கடைசியாக தவறை உணர்ந்து திருத்துவதற்கே அந்த தண்டனை அளிப்பதாக இருக்க வேண்டும். இவ்வாறு அளிப்பதுதான் திருந்தி வாழ, இந்த உலகத்தில் அவர்கள் திருந்தி நல்லவர்களாக வாழ வாய்ப்பளிப்பதாக இருக்கும். அவ்வாறன்றி நீதி வழங்குகிறேன் என்று தண்டனையை முதலில் கொடுத்துவிடக்கூடாது. அவர்களுக்கு அந்த வாய்ப்புகளை, அந்த அன்பு உரைகளை, அறிவுரைகளை, தடுப்பதற்கு எச்சரிக்கைகளை முதலில் அளிக்க வேண்டும் என்பதாக இக்கவி குரு அவர்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆக எந்த ஒரு காரணத்தை முன்னிட்டும் தவறு இழைக்காதவர்களுக்கு தண்டனை கிடைத்துவிடக் கூடாது என்பதை மனதிலே வைத்துக்கொண்டு அவர்களை அன்பால் திருத்த முடியுமா, அறிவுரை சொல்லி திருத்த முடியுமா, எச்சரிக்கை செய்து திருத்த முடியுமா என்பதை மனதிலே கொண்டு நாம் செயல்பாடு இருக்க வேண்டும். நீதித்துறை அவ்வாறு செயல்படுவதுதான் தனி மனிதனுக்கும் சமுதாயத்திற்கும் சிறப்பாகும் என்று கூறும் இக்கவியை இன்றைக்கு நாம் சிந்திக்கலாம். இந்த விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும், இக்கவியை நமக்கு தந்து நாம் விளங்கிக் கொள்ளும் அளவிலே எழுதியிருக்கும் குருவிற்கும், இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.